சூப்பரான ஒரு டிஷ் பண்ண போகிறோம். என்ன டிஷ்னால் இன்றைக்கி வந்து செம்மையாக கீமா போட்டு பண்ண போகிறோம். ஸோ மட்டன் கீமா தான். ஓகே நண்பா. ஸோ ஸோ பாருங்கள், இப்போ வந்து ஆயில் போட்டிருக்கோம். ஆயில் ஒரு நீங்கள் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு எம்எல் போட்டுருங்க. இப்போ டொமேட்டோ வந்து அதிகமாக வந்து ஆக்சுவலி வந்து டொமேட்டோ கீமா கிரேவி மாதிரி வைக்கிறோம், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ க்ரீன் சில்லி ஒரு ஒரு அஞ்சு போட்டிருக்கோம். மூணு நாலு நீங்கள் தகுந்தாப்பில் போட்டுங்க, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்பில். இப்போ டொமேட்டோ போட்டிருக்கோம். டொமேட்டோ ஒரு ஸோ முந்நூறு கிராம் வந்து டொமேட்டோ போட்டிருக்கோம் நண்பா. ஸோ அதுதான் போட்டுட்டு பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து ஸோ இது கொஞ்சம் நல்லா இதாகணும். இது பூ போடுறாரு, இவர் தான் மாஸ்டர். இப்போ பாருங்கள், இவர் மாஸ்டரு, நம்ம பாகிஸ்தானி ஃப்ரெண்ட். ஸோ அவர் நண்பர், பாகிஸ்தான் ஃப்ரெண்டு. ஸோ இங்கே பாருங்கள், செம்மையாக பண்ணிகிட்டு இருக்காரு இப்போ. ஸோ அவர் பண்ணி இன்றைக்கி போடுன்னு சொல்லி சொன்னார். ஸோ உப்பு போட்டிருக்கோம். ஸோ அதனால் அவர் இன்றைக்கி ஸோ ஸ்பெஷலாக பண்ணுறாரு. ஓகே நம்ம இப்போ மூடியை போட்டுருவார். இப்போ மூடி போட்டு மூடிடுவோம். ஸோ எதுக்கு ஸோ இது மூடி எதுக்கு போட்டிருக்காங்கன்னா, அந்த மூடி வந்து போட்டதுனால கொஞ்சம் சீக்கிரம் வந்து இந்த டொமேட்டோ வந்து உங்களுக்கு நல்லா குக் ஆயிரும், நல்ல ஒரு கிரேவி இதாக வந்துடும் சொல்லி சொல்கிறாரு அவர். அவர் வந்து உருது அவர். ஸோ நான் வந்து ஸ்பீச் பண்ணுறேன் தமிழில். ஓகே நண்பா. ஸோ இதுதான். ஸோ நண்பா இப்போ வந்து புளி போடுறாங்க. அந்த புளி பாருங்கள் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த புளி இங்கே பாருங்கள், இதுதான் அது. ஸோ ட்ரை பண்ண இப்போ புளி போடுறோம் அதுலேயே போட்டாச்சு. ஸோ போங்க பாருங்கள் நண்பா. ஸோ இது புளி, அவங்க ஊர் புளி இது. ஸோ அப்படி இருந்தது இப்படி ஆயிடுச்சு போல், கருப்பாக இல்லை அதே மாதிரி தான் கருப்பாக தான் இருக்குது போல். ஸோ இப்போ இந்த மாதிரி உடச்சி விட்றாரு. ஸோ இது மாதிரி பண்ணிட்டு இருக்காரு இப்போ. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி என்னன்னா இவங்க கொஞ்சம் மிர் இவங்க பாகிஸ்தான் ஃபுட்டில் வந்து மிர்ச்சி இருக்காது. அங்கே பாருங்க, இப்போ கறி பவுட்ரு போட்டிருக்காரு. கறி பவுடர் ஒரு அஞ்சு கிராம் போட்டிருக்காரு இப்போ. இது வந்து ஸோ கறி பவுடர் இப்போ போட்டிருக்காரு அஞ்சு கிராம். ஸோ போட்டுட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே நண்பா, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டிஷ்ஷு நீங்களும் செஞ்சு பார்த்து ச எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க. இது நல்லாயிருக்கும் நண்பா. ஸோ அதே மாதிரி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள் என்னோடய ஃபுட்டை பற்றி. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க நண்பா. ஓகே நண்பா. நண்பா இப்போ மசாலா போட்டு சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காரு, உடச்சி விட்ருக்காரு. ஸோ பாருங்க நண்பா, இந்த மாதிரி உடச்சி விட்ருங்க. விஸ்கு வச்சுருந்தா விஸ்கு, இல்லாட்டி இந்த உங்களுக்கு இந்த கட்டை இருக்கிற மாதிரி வச்சு இது பண்ணி அழுத்தி விடுங்க. ஸோ பாருங்கள்.
لا لا هذا شنو ولا
ஸோ உங்களுக்கு ஸ்கின்னு வேணுமா ஸ்கின்னு அவுட் பண்ணிங்க. இதில் ஸ்கின்னு இருக்குது மேலே. ஸோ பாருங்க நண்பா. ஆ இப்போ வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப இதில் தான் வச்சுருக்காரு, ரொம்ப ஸ்பீடுலாம் இல்லை. ஃப்ளேமு ரொம்ப ஃப்ளேமை தான் வச்சு பண்ணிகிட்ருக்காரு கேஸு. ஸோ செம்மையாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க நண்பா. ஸோ ஏற்கனவே இந்த கீமா வந்து பாயில் பண்ணியிருக்கு. ஸோ அந்த
څومره ترا ولا
So mutton keema.
وګوره خپل حساب سره وګوره.
So இதில் பாருங்கள் எல்லாமே மிக்சிங் இருக்குது.
څومره تیل مور ورته.
இதில் வந்து சில்லிலாம் போட்டிருக்கு பாருங்கள்.
دومره کې تا حساب.
இப்போ கீமா போட்டாச்சு. இதில் வந்து கார்னும் போட்டிருக்கோம். ஓகே நண்பா. ஸோ கார்ன் பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இதுதான் லெவலு, செம்மையாக இருக்கும். இதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்படியே இது வந்து ஆக்சுவலி ரீமேக் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே பாயில் பண்ணது, இது மசாலா ஏற்கனவே போட்டிருக்கு. இவன் நம்ம மசாலா போட்டு இது ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி பேச்சுலர் பசங்க இந்த மாதிரி ஃபாரின் ஃபாரினில் இருக்கவங்க இந்த மாதிரி உங்களுக்கு ஐடியா வேணும்னா இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு டொமேட்டோ உங்களுக்கு ஸ்டோன் ப்ராப்ளம் அந்த மாதிரி வந்துச்சுன்னா டொமேட்டோ ஸ்கின்னை எடுத்துக்கணும். ஸ்கின் எடுத்துகிட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி ஸ்டோன் ப்ராப்ளம் அதிகமாக வரும். டொமேட்டோ ரொம்ப யூஸ் பண்ண வேணாம். பாகிஸ்தான் ஆக்சுவலி வந்து டொமேட்டோ அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இவங்க வந்து பவுட்ரு யூஸ் பண்ண மாட்டோம், பச்சை மிளகா தான்.
Yes, इसका वीडियो बनाना है।
ஸோ பாருங்க நண்பா. ஸோ இவர் தான் இப்போ குக்கு இன்றைக்கி செமையாக பண்ணிகிட்டு இருப்பார். இவர் சரியான ஃபுட்டு நிறையா பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் இப்போ இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே இருக்க கர்லா பை சலாம் புல்லா பை சலாம் அலைக்கும். ஸோ அவர் தான் அவர் என்னோட நம்பரு பாருங்கள். ஸோ இவர் விதவிதமான ஃபுட்டெல்லாம் செஞ்சுருக்காருன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவரோட வீடியோ நான் அடுத்த வாட்டி நான் காமிக்கிறேன். செமையாக பண்ணுவார், பாகிஸ்தான் ஃபுட்டாக பண்ணுவாராம். ஓகே நண்பா. ஸோ நான் வந்து தமிழ்நாடு ஃபுட்டு பண்ணுறேன், அவர் பாகிஸ்தான் ஃபுட்டு. ஸோ இந்த மாதிரி கலந்து கலந்து போடலாம். நீங்கள் மாதிரி ஃபுட்டும் நீங்கள் பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பேச்சுலர் ஃபாரினில் இருக்கவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும் நண்பா. ஸோ பாருங்கள் நண்பா, இப்போ நல்லா ஃபயர் வந்து ஃபுல்லாக ரேஞ்சில் இருக்குது, ஃபுல் ரேஞ்சில் இப்படி தான் வைக்கணும். ஸோ அப்போ தான் அந்த தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சி எடுத்துடும், சப் பண்ணிடும்.
What is the
செம்மையாக இப்போ குக் ஆகிட்டு இருக்குது, நல்லா ட்ரை ஆகிட்டு இருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஜாஸ்தி எண்ணெய் வேணுமா எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெய் கீ போட்டிங்கன்னா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலாக. உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் கீ கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கீ மிக்ஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இல்லாட்டி பட்டர் அது இருந்தாலும் ஓகே. ஸோ அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஸோ செமையாக இருக்கும். இப்போ நான்